நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ப்ளூடூத் பயோமெட்ரிக் ஐடென்டிஃபை மிஷின் வந்து எப்படி அப்டேட் பண்ணணும், எல் ஒன்று எப்படி அப்டேட் பண்ணுங்கிறது தான் இந்த வீடியோ. உங்கள் மிஷினில் உள்ள ஒரு கேபிள் வரும், அதை எடுத்து உங்கள் மொபைலோடு கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு ஆப் ஒன்று இருக்குது, டவுன்லோடர் ஆப்பர் அப்டேட் டவுன்லோடு ஆப்னு ஒன்று இருக்குது. அது நீங்கள் எங்கிட்ட மிஷின் வாங்கும்போது நாங்கள் மேக்ஸிமம் அப்டேட் பண்ணியே கொடுத்துருவோம். இந்த மாதிரி அப்படி அப்டேட் பண்ணலை, முன்கூட்டியே வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வாங்க. இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி லைட் எரியும், அப்டேட் கேட்கும், அப்டேட் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அப்டேட் கொடுத்து முடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வழக்கம் போல் அந்த கேபிளை எடுத்துகிட்டு மறுபடியும் ஃப்ரீயாகவே பயன்படுத்திக்கலாம். இப்போ அப்டேஷனுக்காக மட்டும் இந்த ஆப்போட நீங்கள் மொபைலோட கனெக்ட் பண்ணணும். கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணி தான் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ண உடனே பாருங்கள், இந்த மாதிரி லைட் எரிஞ்சு அதுவே அப்டேட் ஆகும். அப்டேட் ஆகி முடிஞ்ச உடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக கேபிள் எடுத்துகிட்டு வழக்கம் போல் எப்பவும் போல் இந்த ஐடென்டிஃபை மிஷினை பயன்படுத்திக்கலாம். இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா கேபிள் இல்லாமல் நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். சார்ஜ் வந்து நீங்கள் பயன்படுத்துகிற அளவை பொறுத்து ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் நிற்கிது. ஒவ்வொருத்தருக்கும் அது அதனோட அளவு மாறுபடும். ப்ளஸ்ஸு இது பெரும்பாலும் எந்த விதமான ரிப்பேரும் இது வரைக்கும் ஸ்கேனர் ரிப்பேரோ இல்லை கரப்டாயோ எரர் வந்தோ நான் கம்பெனிக்கு அனுப்புனதில்லை. இப்போ எல் ஜீரோங்கிற மாடல் க்ளோஸ் பண்ணுறதுனால எல் ஒன்னுங்கிற அப்டேட் மாடல் வந்ததுனால தான் நம்ம வந்து மாற்றுறோம். மற்றபடி இது லைஃப் டைம் ஆர்டி சர்வீஸ், எந்த வித பணமும் கட்ட தேவையில்லை. மற்ற மிஷினுக்கெல்லாம் மேக்ஸிமம் வருஷத்துக்கு ஐநூறுரூவா அறநூறுவா கட்ட வேண்டியிருக்கும். இதுக்கு வந்து லைஃப் டைம் ஆர்டி சர்வீஸ் கொடுக்குறாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல். மேலும் மந்திரா டிவைஸு மற்ற பால்கான் டிவைஸு எந்த விதமான டிவைஸ் தேவைன்னாலும் நீங்கள் எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணலாம். மற்றபடிக்கு பேங்கிங் சிஎஸ்பி ப்ளஸ் ஆதார் மூலம் பணம் எடுக்கும் ஐடி எது தேவைன்னாலும் நீங்கள் கூப்பிடுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோம். இந்த ஒரு அப்டேட் மட்டும் பண்ணிட்டா போதும், இந்த எல் ஒன் டிவைஸு எப்போவுமே மறுபடியும் அப்டேட் பண்ண தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். தேவைப்படுறவங்க இந்த mobile number WhatsApp or call பண்ணுங்கள். நன்றி.